ஆதிசக்தி பரமனினது பாதத்தில் அடக்கம். அந்த பரமசிவ உலகத்திலே காதுக்குள் அடக்கம். மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை.
Hello friends, welcome to home food Tamil. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் ஷார்ட் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன், தம்பி பர்த்டே அன்றைக்கி நிறையா வந்து வீடியோஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த வீடியோ வந்து விளாகில் வந்து ஷேர் பண்ணுறேன் அப்படின்ட்டு. அதாவது பார்ட் 1ல் காலையிலேருந்து ஈவினிங் தம்பி கேக் வெட்டுற வரைக்கும் பார்ட் 1 வீடியோ வந்து பார்க்கலாங்க. பார்ட் 2 பார்த்தீங்கன்னா நைட்டு கோவிலில் அன்னதானம் போட்டது, அப்புறம் நைட்டு காட்டு கோயிலுக்கு போனதெல்லாம் பார்ட் 2ல் வந்து அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க.
Happy do you do you.
Mithun, மிதுனே, இன்னைக்கு உனக்கு என்ன சாமி?
Happy do.
Happy to யூவா? Happy birthday to you. Cake வெட்ட போறியா? புது சட்டை போட்டுட்டு கேக் வெட்ட போறியா? கோயிலுக்கு போகலாமா சாமி கும்பிட? சாமி எப்படி கும்பிடணும்?
இது இப்படி இப்படி சொல்லு.
ஹாய் சொல்லு.
பாய்.
பாய்ல ஹாய்.
வா.
தம்பிக்கு வந்து ஒரு 3 வயசு முடிஞ்சு 4 வயசு வந்து ஸ்டார்ட் ஆகுங்க. அன்றைக்கி பர்த்டே அன்றைக்கி காலையில் சீக்கிரமாகவே வந்து எழுந்துச்சு வந்துட்டான். மொதல் நாள் ஈவினிங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் அந்த தாத்தா பாட்டிட்டுலாம் பார்த்தீங்கன்னா ஆயா எனக்கு ஹாப்பி டு you, தாத்தா எனக்கு ஹாப்பி டு யூன்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஹாப்பி பர்த்டேன்னு சொல்ல வரல, happy to you happy to you இப்படியே தாங்க சொல்லிட்டு இருந்தான். காலையில் தம்பி சீக்கிரமாக எழுந்திரிச்சு வந்ததும் நான் ஒரே ஒரு சாக்லேட் வந்து கொடுத்துட்டு நான் வந்து விஷ் பண்ணேங்க. சாக்லேட்டை பார்த்ததுமே ஒரே ஜாலி தான். ஐ சாக்லேட் சாக்லேட்னு ஒரே சிரிப்புங்க. காலையிலேயே அந்த சிரிப்பு முகத்தோடு பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நம்ம குலதெய்வ கோயிலில் இப்போ தான் கோவில்லாம் நல்லா கட்டிட்டு கும்பாபிஷேகம் இப்போ தாங்க முடிஞ்சது. கரெக்டாக அந்த கோயிலுக்கு ஒரு 24 நாள் மண்டல பூஜை, சாமிலாம் கும்பிட்டுட்டு அன்னதானம் மாதிரி போடுவாங்க பாருங்கள். தம்பி பர்த்டேனால கொஞ்சம் ஸ்பெஷலாக ஒரு 300 பேருக்கு மேலே வந்து சமைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் சமையல்காரவங்கள்ட்ட சனிக்கிழமை ஈவினிங்கே பார்த்தீங்கன்னா மாமா வந்து அந்த லிஸ்ட்டு மல்லிகை பொருள் வந்து எவ்வளோ எவ்வளோ வாங்கினா அவங்க எழுதி கொடுப்பாங்க பாருங்கள், அந்த லிஸ்ட்டு வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் வீட்டில் வந்து பால் மாடு வந்து 2 இருக்குங்க. தயிர் சாதத்துக்கு தேவையான தயிர் வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் 3:30க்கு மேலே சமையல் பண்ண வந்து ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு 5 மணிக்கெலாம் பால் வந்து காய வச்சாச்சுங்க. மொதல் நாள் நைட்டே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான தயிர் வந்து கொஞ்சமாக ஊற்றி வச்சுருந்தாங்க. எப்போதும் விசேஷ டைமில் அந்த தயிர் சாதம்லாம் நல்லா டேஸ்ட்டு சூப்பராக வரணும்னா ஃப்ரெஷ்ஷான தயிராக வந்து ஊற்றுங்க. பழைய தயிர் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிறத வந்து ஊற்றாதீங்க. அன்னைக்கு நைட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான தயிராக ரெடி பண்ணி காலையில் பால் நல்லா கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு வந்ததும் நிறையா வந்து தயிர் ஊற்ற வேணாங்க. கொஞ்சமாக ஊற்றினாலே நல்லா கெட்டியான தயிராக உறைஞ்சி வந்துடும். அதேமாதிரி அந்த பால், அதாவது நிறைய பால் காய வச்சுட்டு தயிர் வந்து ரெடி பண்ணுவோம் பாருங்கள். சீக்கிரமாக அந்த பாலில் உள்ள சூடு வந்து ஆறணுன்னா அந்த பால் ஆடை தங்கியிருக்கும் பாருங்கள், அந்த ஆடையை வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஆற வச்சா தான் டக்குன்னு அந்த பால் சூடு வந்து ஆறும். நான் வந்து காலையில் 5 மணிக்கு பால் வந்து காய வச்சேங்க. ஒரு 7 மணிக்கு மேலே தான் சூடே வந்து ஆறுனுச்சு. நீங்கள் பாலாடையோட அப்படியே வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 10லேருந்து 11 மணி ஆயிரும் அந்த பாலில் உள்ள சூடு வந்து ஆறுறதுக்கு. சீக்கிரமாக ஆறவே ஆறாதுங்க. நீங்கள் யோசிக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. அதை ஃபேன் காற்றுல வச்சா ஒரு அரை மணி நேரத்துலேயே ஆறிடுமான்னு கேட்பீங்க. நம்ம வீட்டில் நம்ம வந்து நிறையா வேலை இருக்கிற டைமில் குழந்தைங்க டக்குன்னு வந்து ஏஞ்சி வந்துடுவாங்க. அன்றைக்கி தம்பி 5 மணிக்கெலாம் வந்து ஏஞ்சி வந்துட்டாங்க. ஃபேன் காற்றுல வந்து வச்சோம்னா அந்த பால் சூடு ஆறுற வரைக்கும் நம்ம பக்கத்துலேயே வந்து உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். இல்லாட்டி குழந்தைங்க வந்து சேஃபாக இருக்காதுங்க. பாலை வந்து தட்டி மேலே வந்து ஊற்றிக்குவாங்க. அதனால் பால் காய வச்சுட்டு நான் அடுப்பு மேலேயே வந்து அப்படியே வந்து வச்சுட்டேங்க. ஒரு 7 மணிக்கு மேலே தான் சூடு வந்து ஆறுனுச்சு. ஒரு டப்பாவில் அந்த பாலாடை வந்து கலெக்ட் பண்ணி வச்சேன் பாருங்க. அந்த பாலாடையை வேஸ்ட்டாக கீழே தூக்கி போடாமல் ஃப்ரீசரில் ஐஸ் கட்டி ஆகிற அந்த பிளேஸில் கொஞ்சமாக இடம் இருக்கும் பாருங்க, அந்த இடத்துல அந்த டப்பாவை வந்து வச்சுட்டு ஒரு 30 நாள் வரைக்கும் அந்த பாலாடையை கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ட் பண்ணி நம்ம வீட்டிலேயே ஃப்ரெஷ்ஷான கலப்படம் இல்லாத நெய்யை வந்து காய்ச்சி நம்ம குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கலாங்க. 30 நாளுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அதை வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் நெய்யாக காய்ச்சிட்டு விளக்குக்கு சாமிலாம் செவ்வாய் வெள்ளிக்கிழமை கும்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விளக்குல வந்து ஊற்றிட்டு நீங்கள் சாமி கும்பிட்டிங்கன்னா உங்கள் வீட்டுக்கே வந்து விசேஷமாக இருக்கும் நெய் விளக்கு போடும்போது. எங்கள் கோவில் கும்பாபிஷேகம் முடிஞ்சு இடையில ஒரு 3 நாள் தாங்க கேப் இருந்தது. அடுத்தது 4வது நாளே பார்த்தீங்கன்னா தம்பி பர்த்டே வந்து வர மாதிரி இருந்தது. ஒரேடியாக பார்த்தீங்கன்னா தம்பி பர்த்டே முடிச்சுட்டு வந்து ஊருக்கு வந்து போய்க்கலாமான்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். அப்புறம் இடையில பார்த்தீங்கன்னா அந்த கல்யாண நாள், அப்புறம் வீடு வந்து பால் காய்ச்சறது, இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வந்து அந்த 3 நாள் கேப்லேயே வந்து இருந்ததுங்க. அப்பாவும் வந்து வேலைக்கு போயிடுவாங்க, அம்மா வந்து நல்லது கெட்டது எல்லாமே வந்து அட்டன் பண்ணுவாங்க. தம்பியும் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வந்து இருக்கான். அதனால் அம்மா வந்து ஊருக்கு போயிட்டு ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு எங்கள் ஊருக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து வந்துட்டாங்க. தம்பி பாப்பாவும் காலையில் தயிர் சாதமும் வெண்டைக்காய் பொரியலும் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இவங்க சுட்டி டிவி வந்து பார்த்திங்கன்னா இவ வேறு வேறு டிவி வந்து 2 பிள்ளைங்களும் பார்க்கும், ஒரே டிவி வந்து பார்க்க மாட்டாங்க. பாப்பா பார்த்திங்கன்னா மோட்டு பத்துலும் அதுக்கப்புறம் கரடியும் ஒரு குட்டி பாப்பா வந்து நிறையா சேட்டை பண்ணும் பாருங்க, அந்த டிவி தான் வேணும்பா. இவன் பார்த்திங்கன்னா அந்த டோரா புஜ்ஜி, அதுக்கப்புறம் குட்டி கரடி சங்கம், அதுக்கப்புறம் டியான் டியான் இது மாதிரி தாங்க வந்து பார்ப்பான். அந்த சுட்டி டிவிக்கே வந்து 2 பேரும் ஃபைட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதனால் பார்த்திங்கன்னா சாப்பிடும்போது நான் வந்து சன் மியூசிக்கு அப்படி இல்லாட்டி ஆதித்யா டிவி வந்து வடிவேல் காமெடினா வந்து ரொம்ப பிடிக்குங்க, அது வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ பாப்பா பார்க்குற சுட்டி டிவி வந்து வச்சோம்னா இவன் பார்த்திங்கன்னா அம்மா உட்டி டிவி உட்டி டிவின்னு இவன் சினிங்கிட்டு இருப்பாங்க. இவன் தம்பி பார்க்குற டிவியை வந்து வச்சிட்டோம்னா பாப்பா வந்து சினிங்கிட்டு சாப்பிடவே மாட்டா. அதனால் 2 பேத்துக்குமே வேணாம், சன் மியூசிக்கில் பாட்டு கேட்டே வந்து சாப்பிடுங்க அப்படின்னு நான் வந்து வச்சிருவேங்க. நானும் ரிலாக்ஸாக சன் மியூசிக்கில் அப்படியே பாட்டு கேட்டு நல்லா சூப்பரான குட்டி குட்டியான இட்லி மாவை பயன்படுத்தி போண்டா வந்து ரெடி பண்ணியாச்சு. சரி அம்மா வரதுனால வெறும் குழம்பு ரசம் பொரியல் இருக்க வேணாம் அப்படின்ட்டு இந்த போண்டா அப்பளமும் வந்து செஞ்சாச்சுங்க. கொஞ்சம் பாத்திரம் இருந்தது அதையும் விளக்கி வச்சாச்சு. காலைல ஒரு 10 மணிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் தம்பி பாப்பா வந்து தூங்க வச்சுட்டு சரி வீடு வந்து தொடச்சி விட்டுலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். இவங்க பாருங்கள் எவ்வளோ சேட்டை பண்ணுறாங்க பாருங்கள். அந்த காளான் வாங்கிட்டு வந்த டப்பாவில் வந்து அவனை உட்கார வச்சுட்டு இவ தள்ளி விட்டு விளையாண்டுருக்கா. கரெக்டாக இப்போலாம் நல்லா குசியாக விளையாண்டுருக்காங்க. கேக்கு வெட்ட போகிற நேரத்தில் அந்த குளிப்பாட்டுவோம் பாருங்க, தலைக்கு குளிப்பாட்டினா 2 பேத்துக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தூக்கம் விட்டுருந்தோம்னா வச்சுக்கோங்களேன் கும்பகர்ணம் மாதிரி 2 பேரும் நல்லா குப்புறப்படுத்திருப்பாங்க. ஃபஸ்ட்டு இந்த டப்பாக்குள்ளே அவங்க அக்காவை உட்கார வச்சுட்டு ஜட்ஜி நான் தள்ளுட்டா நான் தள்ளுட்டானாங்க. கடைசியில் கொஞ்சம் கூட அந்த டப்பா வந்து அசரவே இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க தம்பியை வந்து உட்கார வச்சுட்டு பாப்பா வந்து தள்ளி விட்டு விளையாண்டுட்டு இருந்தா.
தம்பி பர்த்டே அன்றைக்கி ஸ்பெஷலாக சரி காளான் பிரியாணி எல்லாருக்கும் வந்து செஞ்சு போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோங்க. காளான் டப்பா அதாவது சனிக்கிழமை மொதல் நாளே வந்து சொல்லிட்டாங்க இத்தனை டப்பா காளான் வந்து வேணும்னு. ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு 11 மணி இருக்குங்க அந்த காளான் டப்பா வந்து வாங்கிட்டு வந்தப்போ வெளியே வந்து அவங்களே வந்து சொல்லிடுவாங்களாட்டு, காளான் வந்து வெளியே வைக்காதீங்க, கொஞ்சம் நல்லா அதாவது கருத்து போன மாதிரி வந்து கலர் வந்து மாறிடும் அப்படின்ட்டு. ஏன்னா அந்த டப்பாவில் கொஞ்சம் கொஞ்சமாக கவர்லாம் பிரிஞ்சு அந்த கேப் வந்து இருக்குது பாருங்கள், நல்லா காளான் வந்து பழைய காளான் மாதிரி கலர் வந்து மாறிடும். அதனால் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து அடிக்கிறங்க. சமைக்க போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போனால் போதும் அப்படின்ட்டாங்க. 11 மணி போல் நான் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டு ஒரு 3 மணிக்கு மேலே நான் வந்து எடுத்து கொடுத்துட்டேங்க. சக்கரை பொங்கல், தயிர் சாதம், அதுக்கப்புறம் சுண்டல் எல்லாமே ரெடி பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டு தான் வந்து காளான் பிரியாணி வந்து ரெடி பண்ண போகிறாங்க. அதனால் 3 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த காளான் வந்து நான் எடுத்து கொடுத்துட்டேங்க. காளான் டப்பாவெலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து அடுக்கி வச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வீடு துடைக்கிற வேலை வந்து கொஞ்சம் இருந்ததுங்க. தம்பி பாப்பா வந்து தூங்குவாங்கன்னு பார்த்தேன், தூங்கவே இல்லை. சரி அந்த டப்பாவை வச்சு வெளியே போய் உட்காந்து விளையாடுங்க, நான் அதுங்களையும் வீடு வந்து தொடச்சி விட்றேன் அப்படின்னு வீட்டை எல்லாத்தையும் தொடச்சி வச்சுங்க. ஏன் காலையில் பால் தம்பி வந்து அப்படியே ஊற்றிட்டாங்க, அந்த பால் ஸ்மெல் வந்து அப்படியே இருந்தது. கேக் வெட்டும்போது கொஞ்சம் நிறைய பேர் வருவாங்க, அதனால் அந்த ஸ்மெல்லோட வந்து நல்லா இருக்காது அப்படின்ட்டு வீடு எல்லாத்தையும் தொடச்சாச்சுங்க. அப்புறம் காலையில் தயிர் சாதம்லாம் சிந்தி அப்படியே கால் நர நரன்னு அந்த சாப்பாடெலாம் வந்து ஒட்டிகிட்டு இருந்தது. வீடு வந்து ஃபுல்லாக தொடச்சாச்சு. அம்மாவும் வந்துட்டாங்க. அம்மா வந்ததுக்கப்புறம் எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெடியாக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே பாப்பாவோட கண்ணை பாருங்களேன், நல்ல ஒரு தூக்கம் விட்டுருந்தோம்னா வச்சுக்கோங்களேன் தூங்குடா கைப்புள்ள மாதிரி ஒரு 3 மணி நேரம் நல்லா வந்து தூங்கியிருப்பாங்க. நல்ல வேளை தூங்கவே விடல. நான் ரெடியாக போகும்போதே எங்கள் அம்மாட்ட வந்து சொல்லிட்டு தாங்க போனேன், இந்த 2 நண்டை மட்டும் தூங்கவே விட்றாதம்மா, தூங்கிட்டாங்கன்னா அவ்வளோதான் உங்கள் மருமகன் வந்து என்கிட்ட நன்ன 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 ஒரே பாட்டு தான். ஏன்னா இங்கே முடிச்சுட்டு உடனே அங்கே கோயிலுக்கும் போய் அவர் போய் பார்க்கணும், தூங்க வச்சிட்டாங்கன்னா லேட் ஆயிரும், அதனால் திட்டிடுவாருங்க. அன்னதானத்துக்கு தேவையான சுண்டலில் தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்காக காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 3:30 4 மணிக்கெலாம் எங்கள் வீட்டுக்காரர் வந்து எழுப்பி விட்டாருங்க. மாமா மாமா ஒரே ஒரு குடம் மட்டும் தண்ணி ஊற்றி விட்ருவாமாம்மா அப்படின்னு நான் கெஞ்சினேங்க. இப்போ ஏந்திரிக்கிறியா இல்லையா மூஞ்சில் தண்ணி ஊற்றுட்டா அப்படின்ட்டாரு. ஏ பிளீசியா அப்படின்லாம் கெஞ்சி பார்த்தேங்க, அவர் கேட்கவே இல்லை. ஒன்றை விட்டோன்னா நீ அதோட கும்பக்கரணை 7-8 மணிக்கு தான் எந்திரிப்ப, இன்றைக்கி நிறைய வேலை இருக்குது, நானும் மளிகை ஜாமான் இதெல்லாம் வந்து வாங்க போயிடுவேன், பிள்ளைங்களை பார்த்துக்க வந்து யாருமே இருக்க மாட்டாங்க, காலையிலேயே எல்லா வேலையும் மடமடன்னு முடிச்சுட்டு கிளம்புற வழியை பாரு அப்படின்ட்டாரு. சரி அவரு சொன்னதும் சரிதான், அந்த நேரத்துக்கு எழுப்பவும் தான் டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் வந்து முடிக்க முடிஞ்சதுங்க. நான் குளிச்சுட்டு வந்ததும் பார்த்தீங்கன்னா இவனை பாருங்களேன், அப்படியே குறு குறுன்னு பார்த்துட்டே இருக்கான். எங்கள் அம்மாவும் எவ்வளோ போராடி பார்த்துதுங்க, இவன் விட்டுருந்தா நல்ல ஒரு தூக்கம் வந்துருச்சு இவனுக்கு. எங்கள் அம்மா வேற நீ சேலை கட்ட ஆரம்பிச்சுன்னா அடுத்த நாள் காலையில் சேவல் கொக்கரக்கோன்னு குவிரும் அப்படின்ட்டாங்க. சரி என்னடா பண்ணுறதுன்ட்டு பாப்பா கிட்ட பார்த்தீங்கன்னா என்னோட செல்லும் கொடுத்துட்டேங்க. கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் வந்து பொம்மை பாருங்க, அது கூடயும் நான் கட்டிட்டு ரெடி ஆயிடுவேன், எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சிட்றேன் அப்படின்ட்டு பாப்பா கிட்ட வந்து என்னோட செல்லையும் தம்பிகிட்ட வந்து அம்மாவோட செல்லையும் வச்சு பொம்மை பார்க்க வச்சு எப்படியோ வந்து மேனேஜ் பண்ணியாச்சுங்க. என் பொண்ணுக்கிட்ட செல்லை கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா அப்படியே 2 நாள் கூட தூக்கம் வராது, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கண்ணு பிரைட் ஆயிடுச்சுங்க. சரி செல்லு கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அம்மா போய் ஒரு 10 நிமிஷத்தில் ஒரு சூப்பரான புடவை எடுத்து கட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு இந்த சேலை தாங்க அன்றைக்கி வந்து கட்டியிருந்தேன். பாப்பாவோட ட்ரெஸ்க்கு கொஞ்சம் வந்து மேட்ச் ஆகிற மாதிரி இந்த சேலை வந்து கட்டியிருந்தேன். மாமா அதே மாதிரி தம்பி ட்ரெஸ்க்கு மேட்சாக அவர் வந்து ஒரு ஷர்ட் வந்து போட்டிருந்தாருங்க. எனக்கு பிங்க் கலர் க்ரீன் கலர்னால் ரொம்ப பிடிக்கும்னு ஒரே ஒரு தடவை எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னேங்க. அதுலேருந்து எனக்கு பிங்க் கலராகவே எப்போதும் சர்ப்ரைஸ் பண்ணுறது. இந்த கேக்கில் கூட பாருங்களேன் அப்படியே பிங்க் கலரில் நல்லா சூப்பராக எனக்கு பிடிச்ச மாதிரி வெண்ணிலா ஃப்ளேவரில் கேக் வந்து வாங்கிட்டு வந்தார். எவ்வளோ தான் தம்பிக்கு வந்து பையனுக்கு பர்த்டேனாலும் எனக்கு பிடிச்சதா வந்து செய்கிறாரு, பரவாயில்ல.
இந்த கேக் வந்து சனிக்கிழமை முசிறி லைன் வந்து வேலைக்கு வந்து போனாருங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா பேக்கரியில் வந்து வாங்கிட்டு வந்தார். கேக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துங்க, டேஸ்டியாக இருந்தது. ஆனால் அந்த ஒரே ஒரு ஸ்டார் பூ மட்டும் உடஞ்சி போயிடுச்சுங்க. அது என்னால் தான். அதாவது அவர் வந்து கவரோட அப்படியே அந்த 5 ஸ்டார் பூவும் மொத்தமாக ஒரு லப்பர் பேண்ட் போட்டு கொடுத்தாங்க. நான் வந்து கொஞ்சம் தனித்தனியாக அப்படியே வச்சுருக்கணும். அப்படியே பார்த்திங்கன்னா அந்த ஐஸ்கிரீம் ஃப்ரீசர் ஆகும் பாருங்கள், அங்கே வந்து அப்படியே வச்சதுனால ஒரே ஒரு ஸ்டார் பூ மட்டும் அப்படியே ஒட்டிக்கிச்சுங்க. எடுக்கும்போது உடஞ்சி போச்சு. என்ன பண்ணுறது அப்படின்ட்டு உடனே பாப்பா எடுத்து அப்படியே வாயில் போட்டுக்கிட்டாங்க. டேஸ்ட் ஆக தான் ஃபஸ்ட்டு பார்த்தா கேக்கு சூப்பராக இருக்குமா அப்படின்னா. நானும் அப்படியே சஜி அப்படியே எனக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கேட்டு நான் பாதி வாங்கி சாப்பிட்டேங்க. செல்லக்குட்டிக்கு கேக் வந்து வெட்ட ஆரம்பிச்சாச்சு. எவ்வளோ சிரிப்போட அழகாக வந்து சூப்பராக வந்து கேக் வெட்டியாச்சு பாருங்கள்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Mithun Kumaran.
வெட்டலாமா?
Birthday to
மாமா இந்த கத்தியில எடுங்க.
இந்த சிரிப்புக்காக மட்டும்தாங்க தம்பியை ரொம்ப நேரம் தூங்க வைக்காமல் கேக் வந்து நல்லபடியாக சூப்பராக வெட்டியாச்சு. பெரிய தங்கமும் சின்ன தங்கமும் சேர்ந்தே வந்து வெட்டியாச்சு. மாமா வந்து இது வரைக்கும் வாழ்நாளில் பர்த்டே வந்து கொண்டாடினதே கிடையாது. இப்போ 2 பேரும் வந்து சேர்ந்து வெட்டினது கேக் வெட்டினது ரொம்ப வந்து ஹாப்பி. எங்கள் அத்தை தோட்டத்துலேருந்து வந்ததும் பேரனுக்கு வந்து கேக் வந்து வெட்ட ஆரம்பிச்சாச்சுங்க. அவங்க வந்து அவசர அவசரமாக வந்து தலை குளிக்கவும் ஈரம் வந்து அப்படியே தண்ணி சொட்ட சொட்ட இருந்ததுங்க. அதனால தான் முடி வந்து விரிச்சு போட்டிருக்காங்க. நீங்கள் எதுவுமே நினச்சிக்காதீங்க. ஏன்னா உடனே வந்து அப்படியே முடியை கட்டினா அவங்களால தலைவலி வந்து தாங்கவே முடியாது. சளியும் வந்து பிடிச்சிக்கும், ரொம்ப இருமல் வந்து வந்துகிட்டே இருக்கும். அதனால தான் முடி வந்து விரிச்சு போட்டிருக்காங்க. அப்பயும் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க பார்த்துட்டு அப்புறம் உடனே பார்த்தீங்கன்னா முடி வந்து லேசாக கட்டிட்டு வந்துட்டாங்க. இப்போ எங்கள் அத்தை இல்லைன்னா பார்த்தீங்கன்னா என்னால் வந்து உங்கள்கிட்ட இந்த அளவுக்கு சிரித்து ஹாப்பியாக வந்து பேசியிருக்கவே முடியாதுங்க. ஏன்னா என்னோட பாதி வேலையை பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை தான் வந்து செய்கிறாங்க. ஒரு சிலர் வந்து எதுக்கு நம்ம செய்யணும் அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனால் எங்கள் அத்தை அப்படி கிடையாது. நான் வந்து தோட்டத்து வேலை ஆடு மாடு இது வந்து நான் பார்த்துக்கிறேன், நீ வந்து பிள்ளைங்களை கவனிச்சுட்டு குழந்தைங்க ஸ்கூல் போனதுக்கப்புறம் நீ வந்து அதை செஞ்சால் போதும். அதுவும் முடிஞ்ச அளவு தாங்க செய்ய வைப்பாங்க, ரொம்பலாம் வந்து செய்ய வைக்கவே மாட்டாங்க. எனக்கு எங்கள் வீட்டுக்காரோட எங்கள் அத்தை மேலே தாங்க பாசம் அதிகம். ஒரு நாள் கூட என்னால் பேசாமல் இருக்கவே முடியாது. அப்படி ஒரு நாள் 2 நாள் இருந்தாலும் நானே போய் திரும்ப பேசிடுவேன். என்னால் யார்கிட்டையுமே பேசாமல் இருக்கவே முடியாதுங்க. ஒரு 5 நிமிஷம் பேசாமல் இருப்பேன், அதுக்கப்புறம் நானே போய் பேசிடுவேன். இப்படி தாங்க இருக்கணும். நம்ம எத்தனை நாள் இருக்க போகிறோம்னு தெரியல. கலகலன்னு எல்லாத்தையும் நிம்மதியாக ஜாலியாக வந்து பேசிட்டு போயிடணும். அன்றைக்கி பர்த்டே வந்து நல்லா சூப்பராக செலிப்ரேட் பண்ணியாச்சுங்க. நெக்ஸ்ட்டு விலாகில் பார்த்திங்கன்னா தம்பிக்கு, அதாவது நாங்கள் குலதெய்வம் கோயில் போனது, காட்டு கோயில் போனது, அப்புறம் என்னென்னலாம் சமைச்சோம் அந்த வீடியோஸ்லாம் நிறைய எடுத்து வச்சுருக்கேன். அந்த வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கேக் வந்து ஊட்டினோங்க. திரும்ப தூங்கி எழுந்ததும் கேக் வந்து தம்பி கேட்டான். திரும்ப வந்து கண்ணில் காட்டவே இல்லை, காக்கா தூக்கிட்டு போயிடுச்சிட்டா அப்படின்ட்டோம். எல்லாருக்குமே பக்கத்தில் இருக்கவங்க கொஞ்சம் கொஞ்சம் அந்த கேக் வந்து வெட்டி கொடுத்துட்டு தாத்தாவுக்கு, அம்மாய்க்கு, அதுக்கப்புறம் சித்தி வீட்டுக்கெலாம் கொடுத்துட்டு கொஞ்சம் வந்து வச்சுருந்தோம். இருந்தாலும் நம்ம வந்து அதிகமாக கேக் வந்து தர வேணாம் அப்படின்ட்டு வயிறுக்கு வந்து சேராதுங்க. 4லேருந்து 5 நாள் பார்த்திங்கன்னா ஃபீவர் வந்து வந்துடும் அதிகமாக இனிப்பு சாப்பிட்டாங்கன்னா. அப்புறம் வந்து ஹாஸ்பிட்டலில் ஒரு நாள் வந்து ஜாலியாக இருந்ததுக்கு 4-5 நாள் வந்து கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அதனால் கேக் வந்து திரும்ப வந்து ஊட்டவே இல்லைங்க. Thank you so much.